சமூக நீதி கட்சி உறுப்பினர் என்ற அடையாளத்தோடு நீங்க வெளியே வரணும். அப்போ அடுத்தவர்களுக்கு ஒன்னு நான் ஜெயிக்க வைக்கணும்னு சொன்னா இந்த வானூர் தொகுதியில இருநூறு ஓட்டுன்னு சொன்னா வானூர் ஒன்றியத்துல மற்ற மீறி மீறி இருக்கக்கூடிய மூணு ஒன்றியத்தை சேர்த்தா ஆயிரம் ஓட்டு இந்த தொகுதிக்கு தரக்கூடிய தகுதி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி என்னைக்கு நீங்க மனசுக்கீங்களோ அன்னைக்கு இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ உங்களுடைய கோரிக்கை கையெழுத்துக்கான வாய்ப்பு வரும். உங்களுடைய பாதுகாப்பு உங்க கையில இருக்குது. அதை மீட்ட தருவதற்கு, உங்கள் பாதுகாப்பை தருவதற்கு நாங்கள் அனைவரும் உங்க பின்னாடி நிற்கிறோம். இதுக்கு மேல என்ன தேவை? இன்னைக்கு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் சொன்னாரு, நம்மளுடைய பால் பச்சையப்பனை வரவேற்கும் போது அண்டை மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் பால் பச்சையப்பன் சொன்னாரு, திருவண்ணாமலை இப்பயோ வந்து அண்டை மாநிலம் மாறிடுச்சுன்னு தெரியல எனக்கு. ஒருவேளை ஆந்திராவிலிருந்து உள்ள வந்து அங்க அதிகமா வர்றதுனால அண்டை மாநிலம் ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம இப்பதான் அரசியல் களத்துக்குள்ளால வரோம். அப்ப அரசியல் களத்துக்குள்ளால வரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா அனைத்து விஷயமும் கற்றவர்களாக நம்ம நினைக்கல, அனைத்து விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால நமக்கு வந்து எதாவது பண்ணக்கூடிய சூழல் நமக்கு முடியுன்ற தன்னம்பிக்கை நமக்கு முடிய வரல. ஆனா அரசியல் பண்ற ஆர்வம் நம்மள்ட்ட இருக்குது. ஆனா அரசியல்ல அடுத்தவங்களுக்கு ஓட்டு போற தைரியம் நம்மள்ட்ட இருக்குது. அப்ப இன்றையிலிருந்து நீங்க எல்லாம் அரசியல்வாதியா மாற வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும்போது அதை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் நமக்கு வரணும். அப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் தெளிவாக செஞ்சா நம்ம அரசியலையும் கால் பண்ணலாங்கிறது இது வந்து அடிப்படை விஷயமாக இருக்கும். இது எம்எல்ஏ பிசினஸ் இல்லை. இன்னைக்கு சாயந்தரம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஃப்ரீயா இருக்கும், நீ அவரை கூட்டிட்டு வா, நீ அவரை கூட்டிட்டு வான்னு சேர்ந்து இங்க எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து நம்ம ஒரு பிசினஸ் பண்ணிட்டு போறதுக்காக வரல. வாழ்க்கையை பத்தி சிந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய குடும்பத்தை பத்தி சிந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய பிள்ளைகளை பத்தி சிந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். அப்ப தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் பலவற்றை கற்று வாசல்ல விட்டுறாம அதை மறுபடியும் அடுத்த லெவல் கொண்டு போவதற்கான வாய்ப்பை உருவாக்கணும். ஏன்னா இப்ப அண்ணன் சொன்னார், நம்முடைய சமூகம் சொன்னாரு, சலவை தொழிலாளர் சங்கம் வந்து வந்தா யாரும் வரதில்லை, அது தொழில் சங்கமா மாறதுனால யாரும் வரதில்லை. அதனால rajakulathor சங்கம் நல சங்கம், மக்கள் நல சங்கம் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் ஜாதிய சங்கமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை சரியான முறையில பயன்படுத்துங்க. தொழிற்சங்கத்தை கலைக்க வேணாம், தொழிற்சங்கத்தை நடத்துங்க, தொழிலாளர் பாதுகாப்புக்காக நடத்துங்க, சமுதாயத்திற்காக நலசங்கத்தை rajakulathor நலசங்கம் நடத்துங்க நான் கேட்டுக்கொண்டு, அதே போல நம்ம மாவட்ட செயலாளர் தான் டோல்கேட்டு நம்ம போறோம், பிரச்சனை வந்தா டோல்கேட்டை உடைச்சிட்டு வந்து கூட தலைவர் தயாரா இருக்கிறாரு. அது ஒரு காலம் இருந்தது. rajakulathor பேரவை பேரவை இருக்கும் போது டோல்கேட்ல சண்டை போட்டு பிரச்சனை பண்ணக்கூடிய சூழல் இருந்தது. ஆனா இப்ப நம்ம ஐடி கார்டு வச்சிருக்கோம். அந்த ஐடி கார்டை காமிச்சாவே டோல்கேட்ல ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்ப நம்ம கட்சியோடைய வளர்ச்சி எப்படின்னு சொன்னா அந்த ஐடி கார்டை டோல்கேட்ல காமிச்சா இந்த மாதிரி மீட்டிங் இருக்குது, நம்மளுடைய நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா எந்த ஒரு சலனம் இல்லாம அடுத்த பத்தாவது நிமிஷத்துல டோல்கேட்டை ஃப்ரீ பண்ணி அனுப்பிச்சிடலாம். அப்ப நம்மளுடைய தேர்தல் சமயத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், அதே போல நம்ம இப்ப எடுத்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணிருக்கக்கூடிய நம்மளுடைய கட்சி. அப்ப சங்கத்துக்கும் கட்சிக்கும் வித்தியாசம் உண்டு. சங்கம் மாநில சங்கம், அது வந்து ஒரு ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் பத்திர பத்திரப்பதிவுல பதிவு பண்ணக்கூடிய விஷயம். ஆனா கட்சி என்பது தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணக்கூடிய விஷயம். அப்ப மற்ற கட்சிகளுக்கு, அது திமுக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், அந்த கட்சிக்கு என்ன மரியாதையோ என்ன பலமோ அது நம்ம கட்சிக்கு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, அவர்கிட்ட பணம் இருக்குது, அவர்கிட்ட ஆள்பலம் இருக்குது, அதனால அவர் நம்மளை செஞ்சு ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம்னு சொன்னா நம்மளுடைய முயற்சி வீணா போகும். அதே கம்யூனிஸ்ட் தோழர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா நாலு பேரா வீதியில வந்து போராட்டத்துக்கு மனதைரியத்தை உருவாக்குனாங்க. அந்த நாலு பேரை வச்சு கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ந்தது. அதே போலதான் நம்மள்ட்ட கட்சி நம்மளுடைய அடையாளமா இருக்கும்போது நாம எல்லாம் சேர்ந்து ஒன்னா போராடணும்னு சொன்னோம்னா நம்ம அடையாளத்தையும் நம்ம தேவைகளையும் அரசியல் ரீதியாக நம்ம பெற முடியுங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே வானூர் தொகுதியில ஒரு கட்சி அதிமுக என்ன சொல்லுது, நான் விவசாயி மகனா வந்தேன், அதனால நாட்டை காப்பாத்திடுவேன். உடனே இந்த கட்சி என்ன பண்ணுது, திமுக, நாங்க வந்து நாங்க நல்லது மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கோம், சேவைகளை செஞ்சிருக்கோம், அதனால நான் முதலமைச்சரா வந்துருவேன், நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க, இவரு நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. ஆனா நீங்க எல்லாம் என்ன முடிவு பண்ணீங்க, நான் தொழிலாளி மகன், தொழிலாளியுடைய வர்க்கம், தொழிலாளி சார்ந்த சமுதாயத்தினுடைய என்னுடைய சமுதாயம் தொழில் சார்ந்த சமுதாயம், இந்த தொழிலாளிகளுக்காக நீ என்ன உருவாக்கி கொடுத்தேன்னு சொல்ல கேள்வி யாராவது கேட்க முடியுதா நம்மளால? ஏன்னா அந்த தைரியம் நம்மள்ட்ட இல்லை. இன்னைக்கு தொழில் சார்ந்த சமுதாயங்கள் பல்வேறு சமுதாயங்கள் இருக்கு. அந்த தொழில் சார்ந்த சமுதாயங்களுக்கு இது வரைக்கும் என்ன பாதுகாப்பு கொடுத்திருக்கு அரசாங்கம், அவருடைய வளர்ச்சிக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, எத்தனை வகையான பொருளாதாரத்தை உருவாக்கி கொடுத்திருக்குது, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, இது போன்ற கேள்வி நம்ம தொழில் சார்ந்த சமுதாயங்கள் அத்தனைக்குமே இருக்குது. அப்ப தொழில் சார்ந்த சமுதாயங்கள், தொழிலாளர்கள் ஒடுக்கப்படுகின்ற, மறுக்கப்படுகின்ற, அநீதி விளைவிக்கப்படக்கூடிய எந்த சமுதாயம் வந்தாலும் அந்த இடத்துல ராஜகுலத்தான் வருவான்ற அடையாளத்தை உருவாக்கி தரதுக்கு நீங்க அத்தனை பேரும் தயாராக இருக்கணும். அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை, சாதாரணமாக்கிக் கொள்வது நம்ம கையில மட்டும்தான் இருக்குது. அதனால வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம யாரை தீர்மானிப்பது என்ற முடிவை நம்ம அனைவருமே சேர்ந்து எடுக்கணும். அதுக்கான பொதுக்குழுவா கூட இந்த vilupuram மண்டல மாவட்டத்தில் பொதுக்குழுவா கூட நம்ம கருதலாம். அப்படிப்பட்ட சூழல்ல உங்களுடைய ஆதரவோடு அடுத்தது நம்ம யாரோட சேர்ந்து பயணிக்கலாம், இல்ல என்ன கோரிக்கை வச்சு பயணிக்கலாம்ன்றத உங்களுடைய பார்வையில உங்களுடைய கலந்து ஆலோசித்துக்கு பிறகுதான் அதை நம்ம அறிவிக்க போறோம். எல்லாரும் சேர்ந்து முடிவுக்கு அப்புறம் யாரும் பின்வாங்க கூடாது என்ற மன விஷய மன உறுதியோடு நீங்க அத்தனை பேரும் செயல்படுத்தணும். அதனால நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல தேர்தல் பிரச்சாரத்தை vilupuram மாவட்டத்தில் தொடங்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டம் நான் போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம vilupuram மாவட்டம் எதற்கு முன்மாதிரியான மாவட்டமா இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடிய மாவட்டமா இருக்கக்கூடிய vilupuram மாவட்டம் வந்து நம்மளுடைய கோரிக்கையை அரசுக்கு வைப்போம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏழு வகையான தீர்மானத்தை முதல்வருக்கு நம்ம கொடுப்பதற்காக வச்சிருக்கோம். அந்த ஏழு தீர்மானத்தையும் இங்க மண்டல பொதுக்கூட்டத்துல அனைவருடைய தலைமையிலையும் அதனுடைய முன்னிலையிலையும் அதை வாசிக்கிறேன். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி கொடுங்க. நாளை.